இரவின் இனிய கீதங்கள், ஆகஸ்ட் இருபத்தி ஏழு. நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டுக்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகளை எல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார். மாற்கு ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். தேவனுடைய கிருபைகளை பெற்றுக்கொண்ட உண்மையுள்ள உக்கிரானக்காரராக நாம் எவ்வளவு விசுவாசம் உள்ளவர்களாக மாபெரும் மீட்பரின் பிரதிநிதியாக செயல்பட கடமைப்பட்டவர்களாயிருக்கிறோம். நாம் நம்முடைய உதட்டால் சாட்சி சொல்வது மாத்திரம் போதாது. வாழ்வின் எந்த நிலையிலும் நாம் இப்போது புத்திசாலிகள் என்பதையும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை பெற்றிருக்கிறோம் என்பதையும் நீதியும் உண்மையும் நன்மையுமான காரியங்களை நேசிக்கிறவர்கள் என்பதையும் ரூபகாரப்படுத்த வேண்டும். மேலும் தேவன் வெறுக்கிற பாவம், தீமை ஆகியவற்றை வெறுத்து நீதி மார்க்கத்துக்கு எதிரான எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வாழ்கிறோம் என்பதையும் ரூபகாரப்படுத்த வேண்டும். ரீபிரிண்ட் மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம மார்க் அஞ்சு பத்தொன்பது வசனத்தையும் அதோட சம்பந்தப்பட்ட ஒரு விளக்கத்தையும் பார்க்க போறோம். குறிப்பா ரீபிரிண்ட் மூவாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணுன்னு ஒரு ஆய்வு கட்டுரை.
ஆமா, நம்ம நோக்கம் என்னன்னா, கடவுள் நமக்கு செஞ்ச நல்ல விஷயங்களை எப்படி மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறது, அதுக்கு நம்மளோட மாற்றப்பட்ட வாழ்க்கை எவ்ளோ முக்கியம்னு புரிஞ்சுக்கிறது தான்.
கண்டிப்பா, இது ரொம்ப ஆழமான விஷயம்.
சரி, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாமா? உங்களுக்கும் இது எப்படி பயன்படும்னு பார்க்கலாம்.
ம் போலாம். முதல்ல அந்த வசனம் மார்க் அஞ்சு பத்தொன்பது. இயேசு ஒருத்தரை குணமாக்கிட்டு சொல்றாரு, நீ உன் இனத்தாரிடத்திற்கு உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகளையெல்லாம் அவர்களுக்கு அறிவி.
ஆமா, இது ரொம்ப நேரடியா இருக்கு. போய் சொல்லு, அவ்வளவுதான். ஆமா, வீட்டுக்கு போ, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கிட்ட கடவுள் சென்ற பெரிய விஷயங்களை சொல்லுன்னு இருக்கு. ஆனா இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த மனுஷன் இயேசுவோடவே இருக்கணும்னு கேட்டாரு. ஆனா இயேசு இல்ல, நீ வீட்டுக்கு போன்னு சொல்றாரு.
கரெக்ட். இது எதை காட்டுதுன்னா, நம்மளோட சொந்த இடத்துல நம்மள சுத்தி இருக்கிறவங்க கிட்ட சாட்சி சொல்றதுக்கு ஒரு தனி பவர் இருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, இது வெறும் ஒரு நம்பிக்கையை பத்தி சொல்றதில்ல, ஒரு மாற்றம் நடந்திருக்கு, அதோட நேரடி அனுபவம். இதைத்தான் அந்த reprint three seven seven three விளக்கத்தோட சேர்த்து பார்க்கணும்.
சரி, அந்த reprint three seven seven three அது ஒரு பழைய ஆய்வு கட்டுரை இல்லையா?
ஆமா, அது வந்து இந்த மாதிரி வசனங்களோட நடைமுறை அர்த்தத்துல கவனம் செலுத்துது.
ஓகே, அப்போ அந்த விளக்கம் என்ன சொல்லுது?
அது சொல்லுது, நாம வந்து கடவுளோட கிருபைய சரியா பயன்படுத்துற பொறுப்பாளர்களா இருக்கணும், மீட்பரோட பிரதிநிதிகளா இருக்கணும்னு.
ம், பொறுப்பாளர்கள், பிரதிநிதிகள். சரி.
ஆனா இது வெறும் வாய் வார்த்தையில மட்டும் இல்ல. இங்கதான் விஷயம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆகுறது.
எப்படி?
நம்ம செயல்கள் மூலமா சாட்சி சொன்னோன்னு அது சொல்லுது.
செயல்கள் மூலமாவா?
ஆமா, தெளிவான புத்தியோட இருக்கிறது, நல்ல மனசாட்சியோட இருக்கிறது, எது சரி, எது உண்மை, எது நேர்மை, எது நல்லதுன்னு பார்த்து அதை நேசிக்கிறது.
ஓ.
அதே சமயம் பாவம், அநியாயம்னு தெரியற விஷயங்களை வெறுத்து எதிர்க்கிறது. இந்த கிருபையின் உண்மையுள்ள பொறுப்பாளர்ங்கிற ஐடியா இதுதான்.
அதாவது கடவுள் கொடுத்த நல்ல விஷயங்களை நம்ம வாழ்க்கையில காட்டணும், அப்படிதானே? சரியா சொன்னீங்க. நம்ம வாழ்க்கையே ஒரு வெளிப்பாடா இருக்கணும். இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. நம்ம வாழ்ந்த அனுபவம் எப்படி ஒரு சக்தி வாய்ந்த சாட்சியா மாறும்? ஆமா, நல்ல கேள்வி. அப்ப இது ரெண்டையும் எப்படி இணைச்சு பாக்குறது? வசனம் போய் சொல்லுன்னு சொல்லுது, அந்த ரீபிரிண்ட் விளக்கம் வந்து செயல்ல காட்டுன்னு சொல்லுது.
ம்.
இது மேல அன்பு இதெல்லாம் இல்லாம வெறும் வார்த்தைகள் மட்டும் போதுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சொல்லப்போனா இதுல ஒரு டென்ஷன் இருக்கிற மாதிரி தோணலாம். ஆனா உண்மையில இல்ல. இது ஒன்னே ஒண்ணு முழுமையாக்குது.
எப்படி?
அந்த விளக்கம் சொல்ற மாதிரி உங்க வாழ்க்கை முறை, உங்க கேரக்டர், உங்க செயல்கள் நீங்க சொல்ற வார்த்தைகளுக்கு ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி.
ஓ, ஆதாரமா அமைது.
ஆமா, அது ஒரு வாழும் சாட்சி. மக்கள் உங்ககிட்ட ஒரு மாற்றத்தை பார்க்கும்போது நீங்க சொல்ற அந்த பெரிய காரியங்கள் இன்னும் பவர்ஃபுல்லா இருக்கும்.
சரி சரி. அப்போ வெறும் கதையா இல்லாம அது உண்மையா தெரியும்.
கரெக்ட். உங்க அனுபவம் நிஜமான மாற்றமா தெரியும்.
அப்போ இது உங்களுக்கும் பொருந்தும் இல்லையா? நீங்க உங்க அனுபவத்தை பகிர்ந்துக்கும் போது உங்க டெய்லி ஆக்ஷன்ஸ், உங்க ஆட்டிடியூட் எல்லாம் நீங்க சொல்றதோட ஒத்து போகணும்.
நிச்சயமா, இல்லாட்டி அதுக்கு அர்த்தம் இருக்காது.
ஒருவேளை நீங்க சொல்றதுக்கு நேர்மாறா உங்க செயல்கள் இருந்தா அது ஒரு பெரிய கேள்விக்குறி ஆயிடும் இல்லையா?
கண்டிப்பா. அந்த விளக்கம் சொல்ற அந்த செயல்கள், தெளிந்த புத்தி, நல்லதை நேசிக்கிறது, தீமையை எதிர்க்கிறது, இதெல்லாம் வெறும் லிஸ்ட் இல்ல.
ம்.
அந்த பெரிய காரியங்கள் உங்க வாழ்க்கையில உண்மையிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு காட்டுற அடையாளங்கள். உங்க வாழ்ந்த அனுபவம் தான் உங்க சாட்சியோட ஃபவுண்டேஷன். அப்படியானா இது ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது மார்க் ஐந்து பத்தொன்பது தைரியமா வாய்விட்டு சொல்ல சொல்லுது.
ஆமா, ரீபிரிண்ட் முன்னூத்தி எழுபத்தொன்னு மூணு வந்து அந்த வார்த்தைகளுக்கு உங்க வாழ்க்கையே ஒரு சான்றா இருக்கணும்னு சொல்லுது. உங்க செயல்கள், உங்க குணம் எல்லாம்.
சரியா சொன்னீங்க.
உங்க ரெண்டும் சேர்ந்ததுதான் ஒரு முழுமையான சக்தி வாய்ந்த சாட்சி. சரிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. இது ரெண்டும் கனெக்டட். வார்த்தைகள் கவனத்தை இழுக்கலாம், ஆனா அந்த மாற்றப்பட்ட வாழ்க்கை தான் அதுக்கு ஒரு நம்பகத்தன்மையா ஒரு ஆழத்தை கொடுக்குது.
சரி, இந்த ஆழமான பார்வை நீங்க கேக்குறவங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நம்புறோம்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனையை தூண்டும் கேள்வி.
ம், சொல்லுங்க.
இந்த மூலங்கள்ல நேரடியா இத பத்தி சொல்லல, ஆனா இதுல இருந்து வர்ற ஒரு கேள்வி. நீங்க மத்தவங்க கிட்ட பேச நினைக்கிற அந்த பெரிய காரியங்களை உங்க அன்றாட செயல்கள் நீங்க சும்மா இருக்கும்போது கூட எப்படி மௌனமா ஒரு கதையை சொல்லிக்கிட்டே இருக்கு?
ஆமா, நல்ல கேள்வி.
அது நீங்க சொல்ற வார்த்தைகளை உறுதிப்படுத்துதா இல்ல பலவீனப்படுத்துதா? இது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.